To Kalanjiyam family. இப்போ வந்து நம்ம கருகாப்பிலை பொடி அரைக்கிறது பார்க்கலாம். இந்த கருகாப்பிலையில் வந்து அயன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ஹீமோகுளோபின் லெவல் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தியாக இருக்கு. எல்லாமே இதில் கொஞ்சம் சத்து ஜாஸ்தியாக இருக்கும். அது வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட முடியாது, கிடைக்குதாங்கிறது தெரியாது, ஒதுக்கி வச்சிருவோம் நம்ம. இப்போ இந்த மாதிரி பொடியாக பண்ணி சா கொடுத்துட்டோம்னா எல்லாருமே அதை எடுத்துக்கிறதுக்கு நம்ம உடம்புக்குள்ளே அது போய்க்கும். இப்போ வாங்க அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாம். ரெண்டு கைப்பிடி அளவு கருகாப்பிலை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். மிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் இங்கே பத்து மிளகா வச்சிருக்கிறேன். இப்போ பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கிறேன். அதே அளவு ஒரு கப் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கிறேன். அதே வந்து ஒரு கப் அளவுக்கு பொட்டு உளுந்து உடைச்சது அதை எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சைஸ் புளி எடுத்து வச்சிருக்கிறேன். மிளகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அதே பொரிச்ச கடலை உடைச்ச கடலை வந்து அரை கப் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து பாசி பயிறு. இப்போ வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க கருகாப்பிலை பொடிக்கு வந்து ஒரு வடக்கல் வச்சு காஞ்சிருச்சு. இப்போ காஞ்சோடனே ட்ரை ரோஸ்டா வரமிளகா போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை வந்து வெறும் வடக்கல்ல அப்படியே வறுத்துருங்க. போட்டிங்கன்னா மிளகா அப்படி நல்லா உப்பி வரும். உப்பி வந்தோடனே எடுத்துக்கலாம். அடுப்பெல்லாம் லோ ஃப்ளேம்ல வச்சு இது வறுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம மிளகா வறுத்தாச்சு. ஒரு தட்டத்துல போட்டு ஆற வச்சிருங்க. ட்ரை ரோஸ்ட் தான், எண்ணெய் கிடையாது இதுக்கு. இல்லை உங்ககிட்ட காஞ்ச கருகாப்பிலை இருந்ததுன்னா அதை போட்டுக்கோங்க. பாருங்க, இப்படி கருகாப்பிலை போட்டு சூடு படப்பட உங்களுக்கு அது வெடிக்கும். இந்த தண்ணி இருக்கிறதெல்லாம் வந்து சுத்தமா ட்ரை ஆகும். கேக்குது பாருங்க, சட சடன் வரும். நீங்க பயந்துக்காதீங்க. அது ஃபுல்லா அந்த இருக்கிற தண்ணி சத்தெல்லாம் வடிகிறது.
பாருங்க, இப்போ நம்ம எல்லா கருகாப்பிலையும் வறுத்து எடுத்துட்டோம். இந்த மாதிரி இருக்குது, நல்லா கருகு மாதிரி வந்திருக்குது. உங்களுக்கு சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, இப்படி எல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இனி அடுத்தது வந்து ஒரு ஒரு பருப்பாக வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கப்பு பச்சை பயிர் சேர்த்துக்கலாம். இது அப்படியே அடுப்பை லோ ஃப்ளேமாக வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கறி போக உள்ளே வறுபட்டிருக்காது. அதனால தான் லோ ஃப்ளேமில் வையுங்கன்னு சொல்கிறேன். இது இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா செல்ஃப் லைஃப் வந்து ஒரு மாதத்து வரைக்கும் இருக்கும். நீங்கள் அதே கொஞ்சம் உள்ளே வறுபடாமல் இருந்ததுன்னு சொன்னோம்னா பத்து நாளில் வண்டு வந்துடும். பாருங்க, நம்ம பச்சை பயிர் நல்லா வறுத்துருச்சு. இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம்.
வச்சிருக்கிறது கூடவே இதையும் போட்டு ஆற வச்சிடலாம். இப்போது கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். அது ஒரு கப்பு, ஒரே அளவில் தான். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ, உங்ககிட்ட இருக்கிற கப்பில் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதில் ஒரு கப் எடுத்துக்கோங்க. இங்கே கடலைப்பருப்பு வறுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுத்து செவந்துருச்சு. நல்லா செவந்துருக்குது, கருகுல. பாருங்க, இப்போ உங்களுக்கு போட்டதுக்கு இப்போ இருந்ததுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இதையும் எடுத்து அந்த கருகாப்பில் கூடவே கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ அடுத்தது உளுந்து பருப்பு வறுத்தறக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்க, எனக்கு வந்து பொட்டு உளுந்து உடச்சது கிடச்சிருக்குது, அதை போடுறேன் நான். உங்களுக்கு பொட்டு உளுந்து முழு உளுந்து கிடைச்சாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. முழு உளுந்து போடுறப்போ உள்ளே வந்து பொட்டு இல்லாத உளுந்து ஒரு நாலு போட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த கலர், அந்த வெள்ளை உளுந்து கலர் மாறுற போது நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு தான் அது போடுறது. இப்போ பாருங்க, இப்போ இதை போட்டு வறுத்துக்கலாம். ஒரு கப்பு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் காட்டுறோம் உங்களுக்கு. பாருங்க, நம்ம போட்டு உளுந்தும் கலர் மாறிடுச்சு. இப்போ எடுத்துடலாம் அதைய. பாருங்க, போதும் இந்த அளவுக்கு வறுத்தது. இனி விட்டால் கருகிரும். இப்போ இதை எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே சட்டியில் நம்ம எடுத்து வச்சிருந்த சீரகத்தை போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. சீரகம் அப்படியே பொரியறக்க ஆரம்பிச்சுன்னா நம்ம மாற்றிக்கலாம். பாருங்க, சத்தம் கேட்குது. இப்போ வந்து நம்ம இப்போ இதை மாற்றிக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருந்த மிளகு சேர்த்துக்கலாம். மிளகும் அப்படியே போட்டு இதுவும் பொரியறக்க ஆரம்பிச்சோன்னா எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நம்ம மிளகு பொரி இது வெடிக்கிறக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, இந்த டைமில் மாற்றிக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருந்த உடச்ச கடலை போட்டுக்கலாம். பாருங்க, அரைக்கப் எடுத்து வச்சிருக்கிறது, அதை சேர்த்திக்கோங்க. இது போட்டு ஒரு சூடு ஆனா மட்டும் போதும்.
இதெல்லாம் ஒரு நிமிஷம் அப்படி போட்டு சூடு பண்ணிங்கன்னா போதும். மற்ற பருப்புகள்லாம் குறைஞ்சது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுக்கணும். பாருங்க, இப்போ நம்ம பொட்டுக்கடலை உடச்ச கடலை பொட்டுக்கடலை வறுத்தாச்சு. இதை எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை சின்ன சின்னதாக கட் பிச்சு வச்சுருக்கிறேன் நான். இந்த அளவுக்கு போட்டு அதையும் வறுத்துருங்க. இதுவும் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோம். இது கூடவே வந்து உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பும் புளியும் சேர்த்து வறுத்துடலாம். பாருங்க, இது வறுத்ததுக்கப்புறம் காட்டுறேன் நான் உங்களுக்கு. நம்ம உப்பு புளியெல்லாம் வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் நம்ம மாற்றிட்டு ஆற வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம எல்லாத்தையுமே வறுத்து வச்சிட்டோம். எடுத்ததெல்லாம் கம்ப்ளீட்டாக வறுத்தாச்சு. இனி இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறணும். கொஞ்ச நேரம் ஆற வச்சு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைக்கலாம். ஆறட்டும், அரைக்கிற போது உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்க, நம்ம வறுத்ததில் கருகா எல்லாம் ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு கருகாப்பிலை ஒரு பேஜாக போட்டு இதை பவுடர் பண்ணிக்கலாம். பவுடர் பண்ணிட்டு காட்டுறேன் நான். பாருங்க, நம்ம கருகாப்பிலை பொடியை அரைச்சாச்சு. உங்களுக்கு தேவையான அளவுக்கு பருவருன்னு அரைச்சிக்குங்க. இது வந்து இப்போ கொஞ்சம் ஆற வைக்கணும். ஒரு இது பிளேட்டில் போட்டு ஆற வச்சிருங்க. இது வந்து இப்படி ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம கருகாப்பிலை பொடியை ஆற வச்சாச்சு. ஆறி ரெடியா இருக்குது. இதே மாதிரி நீங்க போடுங்க. இதோட அளவுகள்லாம் வந்து எல்லாமே ஒரு ஒரு கப் எடுத்துக்குங்க. பொட்டுக்கடலை மட்டும் அரை கப் எடுங்க, அவ்வளவுதான். எந்த கப் நீங்க வீட்டுல எடுக்கிறீங்களோ அந்த கப்ல எடுத்துக்கோங்க. இது நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கும். இது வந்து நம்ம கொங்கு நாட்டு கிராமத்து சைட்ல இந்த மாதிரி தான் பொடி அரைச்சுக்குவாங்க, கருகாப்பிலை பொடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.